வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று காலை 9:30 மணிக்கு லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்கின்ற ஆணைக்குழுவுக்கு முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அவர்கள் வருகை தந்திருந்தார். எங்களுக்கு தெரியும், 17ஆம் தேதி தான் அவர் அழைக்கப்பட்டிருந்தார் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு. ஆனால் அது புத்தாண்டு, சித்திரை புத்தாண்டு வாரம் என்பதால் Ranil விக்ரமசிங்கவுடைய சட்டத்தரணிகள் கொழும்பில் இல்லை. ஆகவே அவர்கள் மீண்டும் கொழும்புக்கு வந்தவுடன், சட்டத்தரணிகள் கொழும்புக்கு வந்தவுடன் தாம் லஞ்ச ஊழல்கள் ஆணைக்குழுவுக்கு வருகை தருவதாக அவர் தெரிவித்திருந்த நிலையில் இன்று அவர் மீண்டும் அழைக்கப்பட்டிருந்தார். அதற்கிணங்க அவர் இன்று காலை 9:30 மணிக்கு லஞ்ச ஊழல்கள் ஆணைக்குழுவுக்கு வருகை தந்து 9:30 மணி தொடக்கம் 12:30 மணி வரை சுமார் 3 மணித்தியாலங்கள் அவர் 10 பக்கங்களுக்கு உள்ளடங்கலான அவருடைய வாக்குமூலம், அதாவது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுடைய கேள்விகளுக்கு இவர் 10 பக்க பதில்களை வழங்கியிருப்பதாக அந்த வாக்குமூலம் முடிந்து வெளியேறியவுடன் அவருடைய சட்டத்தரணி ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். எங்களுக்கு தெரியும், சாமர சம்பத், பார்லிமெண்ட் உறுப்பினர் சாமர சம்பத் அரச பணத்தினை அவர் முறைகேடாக உபயோகித்தமை குறித்து அவர் கைது செய்யப்பட்டார். அதனை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe சமூக ஊடகங்களில் அவர் இந்த கைது பற்றின ஒரு அவருடைய கருத்தினை வெளியிட்டிருந்தார். ஆகவே தான் அவருடைய கருத்திலிருந்து அவரிடமும் வாக்குமூலம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர் தான் அழைக்கப்பட்டிருந்தார் லஞ்ச ஊழல்கள் ஆணைக்குழுவுக்கு. இந்த நிலையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்த விடயம் சம்பந்தமாக ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி அரசியல் மேடையொன்றிலே அவர் குறிப்பிட்டதை இன்று முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe குறிப்பிட்டு கூறியிருந்தார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு தாம் அனுப்பிய கடிதம் எவ்வாறு Anura Kumara Dissanayake ஜனாதிபதிக்கு கிடைத்தது? ஆணைக்குழுவுக்கு நாம் அனுப்புகின்ற கடிதங்களை இவர் எடுத்து பார்க்கின்றாரா? அது முறையற்ற ஒன்று என்று இன்று அவர் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe குறிப்பிட்டிருந்தார். இந்த வாக்குமூலம் வழங்கிவிட்டு சென்று ஒரு திடீரென அவசரமாக ஒரு ஊடக சந்திப்பினை ஏற்படுத்தி அந்த ஊடக சந்திப்பில் அவர் உள்ளே என்ன நடந்தது, அதிகாரிகள் என்ன கேட்டார்கள், இவர் என்ன பதில் கூறினார் என்பதை விளக்கப்படுத்தியிருந்தார் ஊடகங்களுக்கு. அந்த காணொலிகளும் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அதை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe ஊடகங்களுக்கு என்ன பேசுகிறார் என்பது குறித்து அதில் அவர் பிரதானமாக குறிப்பிட்ட விடயம்தான், அரசாங்கத்தின் வைப்பு தொகையிலிருந்து பணம் எடுத்து அதனை முதலீட்டு மற்றும் அபிவிருத்தி செயற்பாடுகளில் இடும் போதே பொருளாதாரம் வளர்ச்சியடையும். மாறாக நாம் பணத்தை மீண்டும் வைப்பு தொகையிலே இட்டால் பொருளாதாரம் வளர்ச்சி அடையாது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப இந்த செயல்முறையை பின்பற்ற வேண்டும். அரசாங்கத்தை நடத்துவதற்காகவே வைப்பு தொகை உள்ளது. அரசாங்கத்தை நடத்துவதன் மூலமே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என்று முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அந்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார். அவை அவர் இறுதியாக கூறிய விடயம்தான், தனக்கு அறிந்த அளவிலே அவர் செய்தது தவறு இல்லை என்ற வகையில் தான் அவருடைய கருத்து அமைந்திருந்தது. அந்த ஊடக சந்திப்பிலே இறுதியாக அவர் சொன்னது தான், எனக்கு தெரிந்த அளவிலே நான் செய்தது தவறு அல்ல, இது சட்ட ரீதியாகத்தான் நான் இந்த விடயத்தை செய்திருக்கின்றேன், இது அவ்வாறு தான் நடந்திருக்கின்றது, இதில் எந்த விதமான தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe இந்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருக்கிறார். ஆகவே இப்பொழுது நீங்கள் திரையில் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள், காலை அவர் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe லஞ்ச ஊழல்கள் ஆணைக்குழுவுக்கு வருகை தந்ததும் ஆகவே திரும்பி சென்றதும் அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை அடுத்து அவருடைய சட்டத்தரணி கூறியிருந்தார், 10 பக்கங்களுக்கு தேவையான பதிலை Ranil Wickremesinghe அவர்கள் வழங்கியிருப்பதாகவும் இது பற்றி மேலதிக விவரங்களை Ranil Wickremesinghe அவர்கள் அறிவிப்பார் என்றும் தெரிவித்திருந்தார். அதனை அடுத்துதான் Ranil Wickremesinghe உடனடியாக ஊடக சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்து அந்த ஊடக சந்திப்பிலே இந்த விடயங்களையும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களிலே கலவையான விமர்சனங்கள் இருக்கிறது எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சொல்லியிருந்தார், முன்னாள் ஜனாதிபதிகள் வரிசையில் இருக்கின்றது பெயர் பட்டியல், ஒவ்வொருவராக சிஐடிக்கும் சரி லஞ்ச ஊழல்கள் ஆணைக்குழுவுக்கும் சரி அழைக்கப்படுவார்கள். ஆகவே அந்த நேரத்திலே எந்த விதமான முணுங்களும் எந்த விதமான கெஞ்சல்களும் இருக்கக்கூடாது, கெந்திரி காண்டேப்பா அப்படி என்று சிங்களத்திலே கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது இந்த ஊடக சந்திப்பை Ranil Wickremesinghe நடத்தியது அப்படியானதொன்று தான். அவர் இப்பொழுது பயப்பட ஆரம்பித்து விட்டார் என்ற மாதிரியான ஒரு சில கருத்துக்களும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இந்த சமூக ஊடகங்களிலே இந்த காணொலிக்கு கீழே எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல இந்த கடிதம் சம்பந்தமாக Ranil Wickremesinghe அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், லஞ்ச ஊழல்கள் ஆணைக்குழுவுக்கு அவர் அனுப்பிய கடிதம் எப்படி ஜனாதிபதி கிடைத்தது, ஜனாதிபதி அதை எப்படி ஒரு அரசியல் மேடையிலே பேச முடியும் என்று வாரான கேள்விகளை எழுப்பியிருந்தார். அது சம்பந்தமாகவும் மக்கள் ஒரு சில விமர்சனங்களை, மக்களுடைய விமர்சனங்களை காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இது பழிவாங்கும் எண்ணங்களுக்காக செய்யப்படுவதாக ஒரு பக்கம் சொல்லப்படுகின்றது, அல்லது மறுபக்கம் ஆம் இது மறைக்கப்பட்ட ஊழல்கள் அனைத்தும் வெளியே வந்து கொண்டிருக்கிறது, இது சரியான பாதையில் தான் அரசாங்கம் சென்று கொண்டிருக்கின்றது, உடனடியாக இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வகையிலும் மக்களுடைய கருத்துக்கள் இருந்தது. இது எப்படி இருப்பினும் இன்று வாக்குமூலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வாக்குமூலம் சம்பந்தமான இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். அப்பொழுது ஒரு முடிவுக்கு இந்த விடயம் கொண்டு வரப்படும். அன்று தான் தெரியும் யார் சரி யார் பிழை என்பது. அதுவரை நாமும் காத்திருக்கின்றோம். கிடைக்கின்ற விடயங்களை செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு உடனடியாக தர நாங்கள் தயார். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு நாம் விடைபெறுகின்றோம். ஒலிப்பதிவாளர் லிசி ஹருணன், நான் ஷான்வின்சன். மற்றும் ஒரு முக்கியமான அரசியல் காணொலியாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.